ரத்னாவதியும் அவங்களோட கணவரும் காவேரி நதிக்கரையில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே சிவபெருமானோட தீவிரமான பக்தர்கள். ரத்னாவதி கர்ப்பமாக இருந்தனால அவங்க அம்மாவை வர சொல்லியிருந்தாங்க. அவங்க அம்மாவும் குழந்தை பிறக்கிற காலத்தில் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குழந்தை பிறக்கிற காலமும் நெருங்குச்சு. அந்த நேரம் பார்த்து ரத்னாவதியோட கணவருக்கு முக்கியமான வேலையை வந்துச்சு. அவர் கனத்த இதயத்தோட மனைவியை விட்டுட்டு வேலைக்கு வெளியூர் போனார். மனைவியும் எங்கள் அம்மா வந்துடுவாங்கன்னு சமாதானம் பண்ணி அவரை அனுப்பி வச்சாங்க. அந்த நேரம் பார்த்து கனமழை காரணமாக காவேரியில் பயங்கரமான தண்ணி வந்துச்சு. ரத்னாவதிக்கு குழந்தை பிறக்க வேண்டிய நேரமும் நெருங்கிடுச்சு. அவங்க அம்மாவும் வராதனால ரத்னாவதி சிவபெருமான்கிட்ட ஏதாவது உதவி அனுப்புமாறு மனமாற வேண்டி உருகிட்டு இருந்தாங்க. வேண்டி முடித்து கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. வந்ததும் அவங்க அம்மா தலையணையெல்லாம் எடுத்து அவங்க தலைக்கு தாங்கலாக வச்சு கொஞ்ச நேரத்தில் குழந்தையும் பிறந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் ரத்னாவதியை அவங்க ஓய்வெடுக்க வச்சுட்டு குழந்தைய அவங்களே பார்த்துக்கிட்டு குழந்தைய தொட்டிலையும் தூங்க வச்சாங்க. ரத்னாவதி கண்முழிச்சு பார்க்கும்போது அவங்க அம்மா வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்தாங்க. வரும்போதே அவங்க அம்மா ரொம்ப பயத்தில், மகளே நல்லா இருக்கியா, அப்படி எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ரத்னாவதி, ஆமாம் நீங்கள் சரியான சமயத்தில் வந்துட்டீங்க அப்படின்னு பதில் சொன்னாங்க. அவங்க அம்மா அதை கேட்டு அதிர்ச்சியாகி, என்ன அதுக்கு முன்னாலே நான் வந்துட்டேனா, குழந்தையும் பிறந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்க. இது எப்படி சாத்தியம், நான் இப்போ தானே உள்ளே வரேன் அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்க. அதுக்கு ரத்னாவதி, நீங்கள் தான் அப்போவே வந்தீங்களே, என் கையவே பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்களே அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைய கூட நீங்கள் தானேம்மா தொட்டிலில் படுக்க வச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க அம்மா தொட்டிலில் பார்த்தா குழந்தையும் தொட்டிலில் கரெக்டாக தூங்கிட்டு இருந்துச்சு. அதற்கு அவங்க அம்மா, இல்லை நான் இப்போ தான் வரேன், பெரும் மழை காரணமாக எந்த படகுக்காரனும் என்னை அடுத்த கரைக்கு கூட்டிகிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் காலையில் வர அமைதியாக இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நானே கரையை கடந்து வந்தேன் இங்கே அப்படின்னு சொன்னாங்க. அம்மா உங்களால் வர முடியலை, ஆனாலும் நான் உங்களால் உதவி பண்ணப்பட்டிருக்கேன், கண்டிப்பாக இது நம்ம சிவபெருமானோட அருளால் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி கண்ணீர் விட்டு அழுதாங்க. சிவசிவா அப்படின்ட்டு தாயுமானவரே அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. அந்த நேரம் ரத்னாவதியோட கணவரும் அங்கே வந்தாங்க. அவர்கிட்டையும் எல்லாத்தையும் சொன்னாங்க. எல்லாரும் நடந்ததை நினச்சி மனமுருகி சிவபெருமானை கும்பிட்டாங்க. இப்போ திருச்சியில் தாயுமானவர் சிவனுக்காக ஒரு கோயிலே இருக்குது. நன்றி.